Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நூற்றுக்கணக்கான திரைப்படங்களை நடிச்ச பிரபல நடிகை கமலா காமேஷ் உடல்நலம் பத்தி ஒரு செய்தி வதந்தி அப்படின்னு சொல்லி அவங்க மகள் சொல்லியிருக்காங்க. பிரபல நடிகையான கமலா காமேஷ் உடல்நலக்குறைவால காலமாயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியால பரவிட்டு இருந்த நிலையில உமா ரியாஸ் கான் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டத்துல 1952வது வருடம் பிறந்தாங்க. சம்சாரம் அது மின்சாரம், கடலோர கவிதைகள், அலைகள் ஓய்வது இல்லை இந்த மாதிரி படங்களை நடிச்சு பிரபலமானாங்க. ஜெயபாரதி இயக்குன குடிசை அப்படின்ற படத்துல முதன் முதலா நடிக்க தொடங்கின இவங்க நூற்றுக்கணக்கான திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. மேடை நாடகங்களையும் சின்ன திரைகளையும் நடிச்சிருக்காங்க. இசையமைப்பாளர் காமேஷ திருமணம் செய்துக்கிட்டாங்க. 1984வது வருடம் காலமானாங்க. தன்னுடைய மகளான உமா ரியாஸ் கான் குடும்பத்தோடு சென்னையில வசிச்சுட்டு இருக்காங்க. கமலா காமேஷ் மறைவு பத்தி தகவலுக்கு உமா ரியாஸ் கான் மறுத்திருக்காங்க. அவங்க பேசும்போது, என் அம்மா நல்லாதான் இருக்காங்க, என்னோட மாமியாரும் ரியாஸ் கானுடைய தாயுமான ரஷீதா பானுதா உடல்நலக்குறைவால உயிரிழந்துட்டாங்க, அவங்களுக்கு வயது 72 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.